வணக்கம். மகளிரை போற்றும் விதமாக ஒரு கவிதை. அழகில் தாரகை, அறிவில் ஆற்றல், அன்பில் குழந்தை அவள், அலங்கார நாயகி, அமைதியில் இறைவி, அச்சு பிழைக்க அழகோவியம், வீரத்தில் முளைத்தவள், விவேகத்தில் விடிவெள்ளி, அரவணைப்பில் அடிமை, அடக்க முடியா திமிர், அடிமைப்படாத ஆழ்கடல், பண்பாலே உயர்ந்தவள், படித்து முடிக்க முடியாத அத்தியாயம், திமிர் காட்டும் திமிர் இவள், தமிழ் மண்ணின் தனித்துவமும் மன்னிப்பின் மகத்துவமும், அறத்தில் இலக்கணம், இல்லறத்தின் இல்லாள், ஈகையின் இனியவள், ஐயமற்ற அகிம்சைவாதி, அழிவில்லா அன்னை தமிழும், வழிகளை ரசிக்கவும் வாழ்க்கையை ருசிக்கவும் கற்றவள். இவளில்லா அகிலமதில் உறவேது உயிரேது, உறவின் உச்சந்தொடும் ஒளி விளக்கே, மற்றற்ற அறிவும் மகத்தான அன்பும் கொண்டு மளமள என உச்சந்தொட உங்கள் மாண்பு அறிந்து வாழ்த்துகின்றேன். இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி. நான் உங்கள் மணலாறு சிவா.